Twenty twenty four எப்படி போச்சு?
ம் சொல்ற அளவுக்குலாம் போகல, நான் ஏதோ போச்சு.
என்னென்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு?
குட் மெமரிஸ் என்ன, பேட் மெமரிஸ் என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுக்கு?
குட் மெமரிஸா? குட் மெமரிஸ்ன்னு பார்த்தா சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்ல. ஒரு சில ஒரு சிலவங்க வந்தாங்க, எதிர்பார்க்காதவங்களாம் நம்ம life ல வந்தாங்க.
ம்.
குட் மெமரிஸ்ன்னு பார்த்தா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் குட் மெமரிஸ். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறக்க முடியாத சம்பவம் எது ப்ரோ?
ப்ரோ போகுது எல்லாம் நாசமா தான் ப்ரோ போகுது.
ஏன் ப்ரோ?
அதுதான் வேற நம்ம ப்ரோ ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்லா கல்யாணம் பண்ணோம், நல்லா ஜாலியாக தான் இருந்தோம். அடிக்கடி நாங்கள் பீச் போவோம், எல்லாம் எல்லாம் பண்ணுவோம், எல்லாம் போயிடுச்சு ப்ரோ. இருக்குது எங்க அம்மா, அதுதான்.
ம்
எப்படி சொல்றது, அஹ் ரொம்ப கஷ்டமாவும் சொல்ல முடியாது, ரொம்ப ஹாப்பியாவும் சொல்ல முடியாது. மிக்ஸ்டா ஒரு இது.
மிக்ஸ்டா போச்சு. ஏன்னா மிக்ஸ்டான்றீங்க? குட் மெமரிஸ் பேட் மெமரிஸ்னு பிரிக்க முடியாதா?
அப்படி பிரிக்க முடியாது.
ஏன் அப்படி?
ஃபேக்கான ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் வந்தாங்க, ட்ரூவான ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் வந்தாங்க, அன்எக்ஸ்பெக்டடா விட்டு போயிட்டாங்க.
இருபத்தி நாலு எப்படி சொல்றது, கஷ்டம்தான்.
ம்
இந்த அஹ், கூட இருந்த பசங்க பாதி பேர் இறந்துட்டாங்க, ரொம்ப கஷ்டம்.
ஏன், யார் ஒரு ஃப்ரெண்டா?
ஆமா ப்ரோ, ஃப்ரெண்டு இறந்துட்டாங்க.
என்னாச்சு?
தெரிஞ்சவங்க நிறைய பேர் இறந்துட்டாங்க. பைக் பைக் வந்து ஆக்சிடென்ட் அந்த மாதிரி.
க்ளோஸ் ஃப்ரெண்டா ப்ரோ?
ஆமா, அவங்க அந்த மாதிரி இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டம் தான் ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்ப இருபத்தஞ்சுனா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி நான் போச்சு? எப்படிக்கா போச்சு உங்களுக்கு?
ஓகேவா தான் போச்சு கொஞ்சம்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஓகேவா இல்ல, சீக்கிரமா போயிடுச்சு எங்களுக்கு.
ம்
ஏன்னா எங்களுக்கு சேனல்லாம் பாப்பா பிறந்தா, ஸோ அவளை அப்படியே நாங்க பார்த்துட்டு அப்படியே அந்த ஒன் இயர் சீக்கிரமா போயிடுச்சு எங்களுக்கு.
அவளை பார்த்துட்டே பாதி போயிடுச்சு.
ஒரு ஜாலியா தான் இருந்துச்சு.
ம்
ஏன்னா மேரேஜ் பண்ணி மேரேஜ் முடிஞ்சு அந்த ஒன் இயர் பாப்பா பிறந்து எல்லாமே கொஞ்சம் கமிட்மெண்ட்டும் இருந்துச்சு, பாப்பா பார்த்துக்கிறது இருந்துச்சு. அதனால நல்லா ஃப்ரீயா போச்சு. எங் நாங்களும் பாப்பா வந்ததுனால ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். கொஞ்சம் ஃப்ரீயா வெளியிலலாம் போயிட்டு சுத்திட்டு பாப்பா நாங்கள் தேர்ட் மந்த்ல இருந்தே பாப்பா தூக்கி வெளியே சுத்த ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே.
நம்மளால முடியாது வெளியெல்லாம் போகாம.
ம்
ஸோ அப்படியே பாப்பாவோட நாங்கள் வெளியே போக ஆரம்பிச்சோம்.
ஓகே, நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரெசல்யூஷன் எடுப்பாங்க இல்லையா? அந்த ரெசல்யூஷன் அதை எதை எடுக்கிறீங்க?
ரெசல்யூஷன், ஐயோ ரெசல்யூஷன் எடுக்கிற மாதிரி இல்லை ப்ரோ. ரெசல்யூஷன் தான் நம்மளால பண்ண முடியாது. ஆக்சுவலாக அது ஹியூமன் நேச்சர்.
ம்
நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணாலும் அது அவங்களால கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த்ல நம்ம என்ன நம்மளுக்கு நம்மளால பண்ண முடியும்னு இருக்கோ அதை ரேண்டமா பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
அப்படி இது வரைக்கும் நான் எடுத்ததே கிடையாது. ஏன்னா அது எடுத்தா ஃபாலோ பண்ணோம்ல, அது நம்மளால தூங்கி நம்மளால ஒரு காலையில ஏஞ்சிக்க முடியும்ன்றதே கஷ்டம்தான்.
ம் ஆமா. ம்
லேட்டா தான் ஏஞ்சிப்போம். அதெல்லாம் அதெல்லாம் எடுக்கிறதே கிடையவே கிடையாது.
இது ஒரு நிமிஷம். அஹ் திரும்பி சொல்லுங்க.
அதெல்லாம் எடுக்கிறதே கிடையாது.
ம்
அப்படியே life எப்படி போகுதோ அப்படி போக வேண்டியதுதான்.
ம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களால மறக்க முடியாத நினைவுகள்லாம் எது இருக்கு?
டுவெண்ட்டி ஃபோர்லயா?
ம் பாப்பா தான்.
பாப்பா தான், பாப்பா தான் வந்துச்சு. அதனால பாப்பா மறக்கவே முடியாது. அது எப்பவுமே மறக்க முடியாது. அவ வந்ததுதான் எங்களுக்கு ரொம்ப பெருசு.
எப்படி இருக்கு அந்த இது உங்களுக்கு அம்மாவா ஃபீல் பண்றது?
ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா என் அம்மா எப்படி ஃபீல் பண்ணிருப்பாங்களோ அது நான் இப்ப ஃபீல் பண்றேன்.
ம்
நான் எப்படி பொறுக்கும் போது அவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பாங்க. சோ அதே மாதிரி என் அம்மா எப்படி கஷ்டப்பட்டாங்கன்றதை நான் பாப்பா வந்ததுக்கு அப்புறம் ஃபீல் பண்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டு எப்படி போச்சு ப்ரோ?
ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மொக்கையா போச்சு ப்ரோ. எனக்கு பிடிக்கவே இல்லை அந்த வருஷமே.
ஏன் ப்ரோ? ஏ என்னாச்சு அந்த அளவுக்கு ஏன் வெறுத்துட்டு சொல்றீங்க நீங்க?
நிறைய தடுங்கல்லாம் ஆகுது, ஆக்சிடென்ட்லாம் ஆயிடுச்சு நடுவில்.
ம்
இது வரைக்கும் எனக்கு ஆனதே இல்லை.
ம்
அது மாதிரி நிறைய சிக்கமாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே பிடிக்கல, மொக்கையாயிடுச்சு.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறக்க முடியாத நினைவுகள்லாம் எதாவது இருக்கும்? மற எல்லாமே எல்லாமே மறக்கக்கூடியது தானா?
வேஸ்ட் தான் இந்த வருஷம். அந்த வருஷமே வேஸ்ட்.
வருஷமே மறக்கக்கூடியது.
எதுக்கு ரெண்டாயிரத்தி இப்பதான் newyear வந்த மாதிரி இது இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது, அவ்வளவுதான்.
ப்ரோ.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற ரெசல்யூஷன் என்ன எடுக்க?
அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்ல ப்ரோ. நான் எல்லாரும் நல்ல பசங்க தாங்க, பார்த்தாலே தெரியும் ப்ரோ.
பார்த்தாலே தெரியுது.
பார்த்தாலே அடிய போடுவாங்க நம்மள பார்த்தாலே.
நீ என்ன ப்ரோ எடுக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? என்ன நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எப்படி போச்சு?
ரொம்ப கஷ்டமா தான் ப்ரோ இருந்தது. ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன் வந்துச்சுன்னு அந்த அளவுக்கு தோண ஆரம்பிச்சு. நல்லா போயிட்டு இந்த life எல்லாமே ஒரு மாதிரி அப் அண்ட் டவுனா ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது.
ஆ.
ஒரே மாதிரி புரியல எனக்கே எப்படி இருந்தது, எப்படி போச்சு. நிறைய love.
எதை பத்தி சொல்றீங்க?
love தான் ப்ரோ எல்லாமே.
Love தான்.
லவ்வால தான் ப்ரோ. இந்த வந்து வேஸ்ட்னாலே இந்த லவ்வால தான் ப்ரோ. நல்லா போயிட்டு இருந்தது ப்ரோ லவ்லாம். நடுவுல அந்த மாதிரி பேச்சு இல்ல, டைம் இல்ல, அதனால அப்படி இப்படி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு சான்ஸ் கிடைக்கும் நம்புறேன்.
ம்.
வர வருஷத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும்.
எல்லா வருஷமும் வருதா ப்ரோ இது?
எல்லா வருஷமும் வருதான் போச்சு எப்போதும் போல.
இப்ப நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருதுன்னா புதுசா மறுபடியும் எதனா மாறப்போதா? ஒண்ணும் கிடையாது.
நம்ம தான் ப்ரோ நம்மள மாத்திக்கணும் நிறையா.
எங்க ப்ரோ?
எது மறக்க முடியாத நினைவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் இதை பண்ணிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் பண்ண மாட்டேன்
மாறாது, மாத்துவோம். அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் கொள்கையெல்லாம் கிடையாது. எல்லாம் அது இப்படிதான் ப்ரோ சொல்லுறோம்.
ஆஹ் ரெண்டாம் தேதியில இருந்து நாங்க பழைய மாதிரி ஆரம்பிச்சிருவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எப்படி போச்சு?
சொல்லிக்கிற மாதிரி ரொம்ப பேடா போச்சு ப்ரோ அது.
ஏன் எப்படி சொல்றீங்க?
அது life ல வந்து எப்படின்னா எதுவுமே நினைச்சது அடைய முடியல. அது ரொம்ப பேடா போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாசம் கொஞ்சம் மாறுமான்னு சொல்லி எதிர்பார்க்கறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறக்க முடியாத நிகழ்வுகள்னா எது சொல்றீங்க?
மறக்க முடியாத நம்பி நிகழ்வுகள்னா எனக்கு ஒரு பிரேக்கப் ஆச்சு. அது love பிரேக்கப் எப்படின்னா, என்ன love பண்ண இந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தன் கூட.
கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றீங்க ப்ரோ. இந்த மாதிரி நிறைய பேர் தவிர்ப்பாங்கல்ல.
ஓ, எப்படின்னா வச்சுங்களேன், இப்போ நான் சின்சியரா அந்த பொண்ணை love பண்ணேன். அந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குதுன்னு, ஆஹ் நான் ரொம்ப சின்சியரா love பண்ணேன். அந்த பொண்ணு நல்லா கேர் பண்ணி பார்த்துன்னு நல்லா இது பண்ணேன். அது என்ன ஆச்சுன்னா, அந்த பொண்ணு வந்து என்னை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட அஃபர்ல இருந்தது. மைண்டை ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஒரு ஒன் மந்த் நான் சரியா தூங்கல.
ம்.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் என்ன வெளியே எடுத்துனாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேமிலிஸ். அதுக்கப்புறமா என் ஃபேமிலிஸ் நேரி தெரிய ஆரம்பிச்சது. என்ன பயங்கரமா திட்டினாங்க. திட்ட பேர் என்னாச்சு, சரி வேணாம் விட்றா, போனதை போட்டோம் விடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி யாருமே ஏமாத்தாதீங்க. நல்லா உண்மையா love பண்ற பசங்களை ஏமாத்தாம உண்மையா உங்களுக்கு உண்மையா love பண்ணா உண்மையா love பண்ணுங்க. உங்களுக்கு சப்போஸ் ஸ்டார்டிங்ல ஒரு பிடிக்கலையா, டீசெண்டா சொல்லிட்டு விலகிடுங்க, அவ்வளவுதான். ஏன்னா வந்து இப்போ உங்களை நம்பி ஒரு பையன் இருக்கிறான். இப்போ நீங்க வந்து போயிடுவீங்க மத்தவங்களை நம்பி, இது மாதிரி அவன் ஜாலியா சுத்துறான், கூட்டுன்னு சுத்துறான், அவன் அவன் நம்பி போயிடுங்க. இப்போ வந்து உங்களே நினைச்சுன்னு ஒரு பையன் இங்க வெயிட் பண்றான், நம்ம ஆளுங்க என்ன பண்றோம், யாரு கூட போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் டென்ஷன்ல இருப்பான். ஏன்னா உங்க மேல நம்பிக்கை தானே விடுறான். நாலு இடத்துக்கு இப்போ வேலைக்கு போறாங்க, இப்போ சப்போஸ் வெளியே போறாங்க, உங்க மேல நம்பிக்கை வச்சு நம்ம ஓகே நம்ம ஆள் போகுது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை தான் வரான். பட் ஆனா அந்த நம்பிக்கை நீங்க வேஸ்ட் பண்ற மாதிரி தானே இப்போ ஏமாத்தின்னு சுத்துறீங்க. அதான் யாருமே ஏமாத்தாதீங்க. உண்மையா love பண்ற பசங்க யாருமே ஏமாத்தாதீங்க, அவ்வளவுதான்.
Makkamishi Vibes subscribe
subscribe பண்ணுங்க.